அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். வர வாரங்கள் விசேஷங்கள், தீபாவளி வருது. ஸோ எல்லாமே இப்போவே நீங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். எல்லா விஷயத்தையும் அதாவது பர்ச்சேஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் முடிச்சிருங்க. எந்த ஒரு அரசியல் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட பாதுகாப்புக்கு நீங்கள் தான் கேரண்டி கொடுக்கணுமே தவிர அடுத்தவங்களோட கேரண்டிக்கு எதிர்பார்க்காதீங்க. நடக்கிற சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அடுத்தவங்கள பொறுப்பேற்க விட முடியாது. ஸோ உங்களுக்கு உங்களோட எதிர்காலம் பற்றி தெரிஞ்சுக்க உங்களோட பிறந்த விவரங்களை எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். உங்களோட சுயஜாதகம் பார்க்கறதுக்கு, அது உங்களோட எதிர்காலத்தை நிர்ணயிக்க நாங்கள் உதவியாக இருப்போம். நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமாக போகிறதுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி மாலை ரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் காலையில் ஏழு ஐம்பத்தாறோட முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. கும்பராசியில் சந்திரன் இருக்குது. கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம். சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தாறுக்கும். காலை நல்ல நேரம் எடுத்துக்கிட்டால் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் ஏ பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, பகல் ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகுகாலம் ஞாயிற்றுக்கிழமை நாலு இருபத்தி ஆறுலேருந்து ஐந்து ஐம்பத்தாறு வரைக்கும் மாலையில் இருக்குது. யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தேழுலேருந்து ப ஒன்று இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் ரெண்டு ஐம்பத்தாறுலேருந்து நாலு இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. திரையோதசி திதியில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு செய்யலாம். வெகு நாட்களாக நிலைத்திருக்கக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், அதாவது கலைகளை கற்றுக்கிறதும், ஆடல், நகை, வ வண்டி வாகனம் ஓட்டுறதும் கற்றுக்கிறதும் வாங்கிறதும் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள் கிடையாது. மந்திரம் ஓத சாந்தி செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு சோர்வு, ரிஷப ராசிக்கு அச்சம், க மிதுன ராசிக்கு நிதானம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு மேன்மை, கன்னி ராசிக்கு பயம், துலாம் ராசிக்கு துணிவு, விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுஷ் ராசிக்கு நம்பிக்கை, மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு விரயம், மீன ராசிக்கு புகழ். நாளை வந்து ஜாலியாக கேஷுவலாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நடக்கிறது நடக்கும், அதை எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். செய்கிற அதாவது நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் புதுசாக யோசிக்கிற மாதிரி இருக்கும், முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும், புது முயற்சிகள் செய்கிற மாதிரியும் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷங்கள் நிறையவே இருக்குது.
உங்களோட தேவைகளை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான பலன்களை தான் கொடுக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும், வரவு நல்லா இருக்கிறதுக்கும், சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நண்பர்கள் கூடவும் சரி, குடும்பத்தோடையும் சரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மகிழ்ச்சியான நாளாக தான் இன்றைக்கி போகும். தொழிலை பொறுத்தளவுக்கு இல்லைனா வேலையில் பொறுத்தளவுக்கு நீண்ட நாள் காத்திருந்த வேலைகள், புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு திருப்தியும் உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. முன்னேற்றங்கள் ந நிறையிற மாதிரி தான் நாள் இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு உணர்வு, அதாவது அன்பு, பாசம், ரொமான்டிக்காக இன்றைக்கி நாளை கொண்டு போகலாம். இனிமையான நாளாக தான் இருக்குது. புரிதல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பல விஷயங்கள் பேசுகிறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். எதிர்காலத்துக்காக கணிசமான தொகையை சேமிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உற்சாகமும் ஆ ஆரோக்கியத்தில் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு மகள். நாளை வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமாகவும் அனுகூலமாகவும் கொண்டு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் சரி நல்லாவே பலன் தர விதமாக தான் இருக்கும். துடிப்பான நாளாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைச்சாலும் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் இருந்ததுன்னா ஆற்றல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி கொண்டு போங்க. செய்கிற விஷயங்கள்ல அனுகூலமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. தொழில் வளர்ச்சிக்கு உண்டான ஆதரவு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதகமான பலன்கள் தான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாமே சுமூகமாக நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். திருப்தியான மனநிலையோட வேலைகளை செய்வீங்க. புதிய வேலை வாய்ப்போ புதிய தொழில் தொடங்குறதுக்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கும் சரி முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே அனுகூலமாகவும் ச சுமூகமாகவும் இருக்கும். உங்களோட துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு நாளை உங்களுக்கு சாதகமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு உங்ககிட்ட போதுமான அளவு பணம் இருக்குது. சிறந்த முதலீடு செய்யறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. வரவும் நல்லா தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் நாளை உற்சாகமாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த பாதிப்பும் கிடையாது. எதற்கும் கவலைப்படாமல் சாதகமாகவே நாளை கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்டமான நேரம் மாலை ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அப்பா. நாளை வந்து ரிஷபராசிக்காரங்களும் தவற விட்டுறாதீங்க. செய்கிற காரியங்களை பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். ஆனால் உங்ககிட்ட ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு நிறையவா இருக்கிற மாதிரி இருக்குது. எதையோ வந்து எதிர்காலத்துக்கான யோசனைகள், பயம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே ஜாலியாக மோட்டிவேட் பண்ணி வெளியில் கொண்டு போனீங்கன்னா நாளை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஓவர் திங்கிங் வச்சுக்காதீங்க. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். பசங்களால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சுமூகமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருந்தாலே உங்களுக்கு நாளை அனுகூலமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் சரி சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட தொழிலை திட்டமிட்டு சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியம். வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் நிதானமாக யோசித்து செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லா புரிதல் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. பசங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பெருசாக்கி வம்பு இழுக்காதீங்க. நான் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் தொணக்கூட இன்னைக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ச பண விஷயத்தில் ச சூழ்நிலையை திறமையாக சமாளிக்க முடியாத நிலை இருக்குது. தேவையில்லாத பொறுப்புகள் இருக்குது. செலவுகள் விரயங்கள் ஆகிற வாய்ப்பு இருக்குது. பசங்களாலேயும் வீண் செலவுகள் ஆகுது. மனசுக்கு அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொட சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. தோல் வலி இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான நேரம் காலையில் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு, அதிர்ஷ்டமான உறவு சகோதரி, அக்காவாக இருந்தாலும் சரி தங்கையாக இருந்தாலும் சரி அவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். நாளை வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காதீங்க. நீங்கள் பதட்டத்தில் எடுக்கிற முடிவுகள் தப்பாக போகுது. என்னைக்கு நாளை முழுக்க உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் எல்லா விஷயத்துலையும் தேவை. குடும்பத்துக்குள்ளே பேசும்போதும் சரி, குடும்பத்தில் சூழ்நிலைகளை சமாளிக்கும் போதும் சரி, சில தேவையில்லாத சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக எதையும் எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. அது ஏமாற்றத்தை ஏற்படுத்தும்.
மனசுக்குள்ள இனம் புரியாத வலியோ வருத்தங்களோ இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலம் பற்றிலாம் அதிகம் யோசிக்காமல் குழப்பிக்காமல் நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோ கீழே வேலை செய்கிறவங்களோ தேவையில்லாத தொல்லைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. ஸோ இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கடமையை செய்யுங்க. பெருசாக பலனை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனு தேவை இல்லாமல் உணர்ச்சி வசப்படுறதா மாதிரி இருக்கும். உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பேசி பேசாதீங்க. வாக்குவாதம் செய்யும் போது வார்த்தைகளில் ரொம்பவே நிதானமும் கவனம், அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி போயிடுறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. நாளை வந்து பண விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சளி இருமல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்டமான நேரம் காலை பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு மகன். இது உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நாளை அமைதியாக பொறுமையாக கொண்டு போனீங்கனாலே போதும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக இருப்பீங்க. எல்லா விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லாரையும் அனுசரித்து போவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் சுபகாரியத்தையும் சுப செய்தியும் கொண்டு வர்றது ரொம்பவே மனசுக்கு இனிதாக இருக்கும். தனக்கூட இனிமையான நேரம், அதாவது அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாள். குடும்பத்தோடையும் சரி மகிழ்ச்சியாக உறவாடவும் நண்பர்கள் கூடயும் இனிமையான நேரங்களை அனுபவிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். முன்னேற்றத்துக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களை வேலைகளை சில தொழிலில் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைனா மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி புதிய யுக்திகளை போட்டு நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெற்றிக்கு வழிவகுக்கிற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பாகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பீங்க. உறவில் நல்லிணக்கம், புரிதல், அந்யுன்யம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. இது ஜாலியாக வெளியில் போங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்கும். பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. அது ரொம்பவே திருப்தியாக இருக்கும். குடும்ப சந்தோஷத்துக்காக செலவு செய்கிறதுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. நல்ல ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி. அதிர்ஷ்டமான உறவு துணை. துணை கூட மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பாதிப்பு இல்லை. ஜாலியாக உற்சாகமாக நாளை ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே நாள் இனிமையாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பு, உற்சாகம், நகைச்சுவை எல்லாமே கலந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கே உங்களை பார்க்கும்போது புதுசாகவும் புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் யோசித்து செய்கிறது நல்ல ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை சுற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே இன்றைக்கி சாதகமாக தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம், நண்பர்கள் கூட மகிழ்ச்சி, தனக்கூட இன்பம், அதே மாதிரி நான் கூட பிறந்தவங்களோட ஆதரவு, பெற்றோரோட ஆதரவுன்னு சுற்றி பார்க்குற எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். யார் கூடயும் பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. கண பண வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக உங்களோட தொழிலை செய்யக்கூடிய நாள். கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உங்களோட நகைச்சுவை உணர்வை காமிச்சு சந்தோஷமாக, ஜாலியாக, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. துணையை மகிழ்விக்கிறனால நீங்களும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. உறவு நல்லா மகிழ்ச்சியாகவே இருக்கும். இனம் புரியாத சந்தோஷங்கள், இனிமையான தருணங்கள் நிறைய இருக்குது. துணை கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இன்றைக்கி தேவையை விட அதிகமாக தான் இருக்குது. அதிகமாக ச சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் இல் உள்ளது. நாளை வந்து உகி உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம், உறுதி காரணமாக ஆரோக்கியத்தில் சிறப்பாகவே இருக்கும். பாதிப்புகள் எதுவும் இல்லை. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு வரவுக்கும் ச சந்தோஷத்துக்கும் குறைவில்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டமான எண் இரண்டு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கை. நாளை வந்து ஜாலியாக கொண்டு போங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சில சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ளே அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. நாளை வந்து ரொம்பவே சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. மனசுக்குள்ள குடும்பத்தை பற்றின எண்ணங்களும் குடும்பத்தோட எதிர்காலத்தை பற்றின எண்ணங்களும் ரொம்பவே இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கும். எதையோ இழந்த மாதிரி உணரக்கூடிய ஒரு நாள். அது வெறும் உணர்வு மட்டுமே. உங்ககிட்ட தன்னம்பிக்கை இருந்ததுன்னா நாள் வந்து சாதகமாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. குடும்பத்தோட தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் கூடயும் அமைதியாக போகிறது நல்லது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சியெல்லாம் எதுவும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். முறையாக திட்டமிட்டு செஞ்சாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்க பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. அது பிரச்சனைகளை போய் முடிய வாய்ப்புகளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தொடர்பில் பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். பிரச்சனைகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. துணையை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. வளர்ச்சி கிடையாது. சேமிக்க வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஆகலாம். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்கான செலவுகள், தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெருசாக போகாமல் பார்த்துக்கிறதுக்கு மருத்துவரை அணுகிறது நல்லது. முடிஞ்சால் ஆரோக்கியத்தில் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அம்மா. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நாளை பொறுத்து உங்களுக்கு பதட்டமோ குழப்பமோ பயமோ கொஞ்சம் நிறையவே இருக்குது. தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை மூலிமா உங்களோட பிரச்சனைகளை சமாளிக்கலாம். உறவுகளோட கொஞ்சம் கவனம். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை க பணத்தால் வீட்டில் பிரச்சனைகள் எல்லாம் சூழ்நிலைகளை பொறுமையாக பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. கூட பிறந்தவங்களோட தேவையில்லாத பணத்தால் வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். பிரச்சனைகள் நிறைய இருக்கும். நீங்கள் அமைதியும் பொறுமையும் காக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு காரணமாக தொழிலில் பிரச்சனைகளும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திறம்பட திட்டமிட்டு செய்யுங்க. காலையிலேயே நாளை பிளான் பண்ணுங்கள். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. தேவையில்லாத அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு பிரச்சனையில் சிக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட ஈகோ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய பிரச்சனையெல்லாம் தேவையில்லாத பேசி புரிதல் குறைஞ்சி தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் பிரச்சனையாக்குற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன விஷயம்லாம் இன்றைக்கி நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு வாக்குவாதம் விவாதம்லாம் பண்ணாதீங்க. அப்படியே நாளை ஒதுங்கி போயிட்டீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனால் பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனம். நாளை வந்து கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை நிதானமாக கொண்டு போங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா கால் வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அண்ணனாக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கை உணர்வு அதிகமாக இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் அது பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பலன் தர நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாள், சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக இருக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. உங்களோட இந்த உணர்வு காரணமாக எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாள். கூட பிறந்தவங்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக வெளியில் போகிறதுக்கும் சினிமாவுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தலைமை பண்பு உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலைகளில் கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. அது மூலிமா சிறந்த வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேரும் காதலை அனுபவித்து மகிழ்ச்சியாக நாளை ரொமான்டிக்காக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் பல விஷயங்களை கலந்து பேசுறதுக்கும் மனசு விட்டு பேசவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. எதிர்பாராத திடீர்த்தான வரவு இருக்கும். அது மூலிமா சந்தோஷம் இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஏதாவது இன்சென்டிவ்ஸ் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. தொலைதூரத்துலேருந்து வர பணம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதை பற்றி கவலையும் தனுசு ராசிக்கு தேவையில்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகளாக இருக்காங்க. நாளை வந்து ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சுமூகமான நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் தான் போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசி. சுமாரான பலன்கள் தான். பெருசாக எதையும் எதிர்பார்த்து ஏமாற்றம் வேண்டாம். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சில் இன்னைக்கு வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. முடிஞ்சால் எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாமல் ஒதுங்கி இருந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் இருக்கும்.
இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் சரின்னு நினைக்கிற விஷயங்கள் தவறாக போகிறதுக்கும் பிரச்சனை ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலில் வந்து கூட வேலை கீழே வேலை செய்கிறவங்களோட சப்போர்ட் இல்லாத மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவசரமான வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன்ன முதல்ல அதை முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சூழ்நிலைகள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது ரொம்பவே பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவை பாதிக்கும். இது தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஆகி பிரச்சனைகள் பெருசாக போக வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. ஒதுங்கி போயிடுது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகளும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக கையில் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் பணம் இல்லை, பண பற்றாக்குறை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணத்தால் பிரச்சனைகள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால்வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் ரிலாக்ஸாக மைண்டை வச்சுக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான நேரம் மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அப்பாவாக இருக்குது. நாளை வந்து மகர ராசிக்காரங்க பொறுமையாக குடும்ப விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கலவையான பலன்கள் தான். நல்லதும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது சில நேரங்களில் தவறாகவும் போகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருந்தாலே நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். கவலைப்படாதீங்க. எதையும் போட்டு ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. மனசளவில் ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கேஷுவலாக நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு மட்டும் யோசிங்க. செலவுகளுக்கு பணம் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். கோபம், கோ எரிச்சல் அந்த மாதிரி விஷயங்களை குடும்பத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு முடியாது. திறமையை அதிகரித்து திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தொழிலை கவனிக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா உங்களோட பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கள் செய்கிறது தனக்கூட இருக்கிற உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். நட்புறவோடையும் கேஷுவலாகவும் துணைக்கிட்ட பேசுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் சுமூகமாக போக வாய்ப்பு இருக்குது. பெருசாக எதுவும் பிரச்சனைகள் ஆக்காமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சோம்பலான அணுகுமுறை, பண விஷயத்தில் அஜாக்கிரதை, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். இது வந்து நீங்கள் உங்களோட தவறாக தான் நீங்கள் பார்க்கணும்.
ஏமாறுறதும் ஏமாற்றப்படுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனையால் பாதிப்பு இருக்குது. ஒவ்வாமை காரணமாக சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் ஏனோ தானோன்னு இருக்காதீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்த உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரர். நாளை நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கும் இந்த நாளை வந்து பதட்டங்கள் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையோடு அணுக வேண்டியது அவசியம். உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்குது. உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அது மூலிமா நாளை கொஞ்சம் ச கேஷுவலாக கொண்டு போகலாம். குடும்பத்துக்குள்ளே பணத்தால் பிரச்சனை ஏற்படலாம். பணத்தை குடுக்கல் வாங்கல் இல்லாமல் இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் இருந்தாலே போதும். பதட்டத்தில் செய்கிற காரியங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சிலருக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளுக்கு அங்கீகாரம் எதுவும் கிடையாது. தேவையில்லாத மோதல்கள் தொழிலையோ வேலையிலையோ இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமை இருக்குது, ஆனால் வந்து மிஞ்சினீங்கன்னா அவங்க அவங்களும் மிஞ்சுற மாதிரி இருக்கும். அதனால் மோதல்கள் ஏற்படாமல் சுமூகமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கம்மியாக இருக்கிறதுனால தொணக்கூட வாக்குவாதங்கள் ஏற்படும். நட்பான உறவு இருக்கட்டும். அதே மாதிரி எந்த ஒரு கண்டிப்பு, கோபம், எரிச்சல் எல்லாத்தையும் தொணக்கிட்ட தவிர்க்க வேண்டியது அவசியமாக. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கொஞ்சமாக இருக்குது, வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணத்தை தவிர்த்தீங்கன்னா நல்லது. அவங்களோட அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக அவசர சேவை தேவை இருக்கிற மாதிரி இருக்கும். செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சூழ்நிலைகளை யோசிச்சுக்கோங்க. நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி, ஒவ்வாமை மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சளி, இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான நேரம் பகல் பன்னெண்டுலேருந்து ஒன்று, அதிர்ஷ்டமான உறவு அம்மாவாக இருக்காங்க. நாளை வந்து மீன ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்துருக்கீங்க. உங்களோட ராசி பலன் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு போடுங்க. ஏன்னா வர வாரங்களில் நான் வந்து சில கோயில்களுக்கு போகலான்னு இருக்கேன். லைவ் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கோயிலோட விசேஷங்களையும் ஒரு வீடியோவாக போடுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். வர வாரங்களில் கண்டிப்பாக சின்ன சின்ன வீடியோஸ் கோயிலை பற்றி, குறிப்பாக சொல்லணும்னா சிவன் கோயில், பகவதி கோயில், அந்த மாதிரி சில விஷயங்களை போடுறதா இருக்குது. அதை பார்க்கறதுக்காக ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணும் போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றும் தேவைப்படுது. ஸோ நீங்கள் இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நன்றி. இந்த சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.